Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்துட்டு ஒரு சூப்பரான ரெசிபி தான் நான் வந்து செஞ்சுருக்கேன். என்னன்னா, நமக்கு எப்போவுமே வந்துட்டு ஒரு பொருள் வந்துட்டு ஒரு ஒரு மாதம் சமைக்கிற பொருள் எல்லாமே வந்துட்டு ஒரே மாதத்துலேயே வந்து கிடைக்காது. சில பொருள் வந்து ஒரு மாதம், சில பொருள் ஒரு மாதம் அப்படின்னு கிடைக்கும். ஆனால் நம்ம வந்துட்டு இந்த மா, பலா, அப்புறம் அந்த நேந்திரங்காய் அதெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு சீசனுக்கு கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு பொருளை வச்சு தான் நான் வந்துட்டு செய்ய போகிறேன். அந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா, அந்த பொருளை வச்சு இனிப்பாக செய்யலாம், கா உரைப்பாக செய்யலாம், நல்லா புளிப்பாக செய்யலாம், அந்த மாதிரி செய்யலாம். அது என்ன பொருள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மாங்காய் வச்சு தான் வந்து செய்ய போகிறேன். என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லாமணி மாங்காய் வச்சு தான் நான் வந்துட்டு சாதம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன மாங்காய்?
எப்போவுமே வந்துட்டு நம்ம வந்து தொக்கு, ஊறுகாய் இந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். நான் வந்துட்டு மாங்காய் பச்சடி போட்டேன்னா என்னன்னு தெரியல, நான் அந்த ரெசிபியும் வந்துட்டு போடுறேன். சரி, அதனால இன்னைக்கு வந்துட்டு சாப்பாடு மட்டும்தான் இருந்தது, அதனால ஏதாவது செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும் போது டக்குன்னு ஒரு மாங்காய் இருந்ததுனால சிம்பிளாக ஈஸியாக முடிகிற வேலை தான் அது. அதனால தான் நான் வந்துட்டு மாங்காய் சாதம் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மூணு மாங்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு வந்து பெரிய சைஸ் மாங்காய், ஒரு குட்டி சைஸ் மாங்காய் இருந்தது. அதனால் அதை வந்துட்டு இப்போ நம்ம வந்து தோல் சீவிக்கலாம். தோல் சீவுறது இல்லாததுனால நான் கத்தி வச்சு சீவிக்கிறேன். தோல் சீவிட்டேன் மூணையுமே. இப்போ வந்து நம்ம துருவிக்கலாம். அது பெருசு இல்லை, திருவினா தான் நல்லாயிருக்கும். துருவிக்கலாம். என்ன துருவ துருவ உழுவ மாட்டேங்குது. இதே மாதிரி நான் இது மூணையுமே வந்துட்டு திருவிக்கலாம். மாங்காய் வந்து மூணு மாங்காய் துருவுனதில் எனக்கு இவ்வளோ மாங்காய் வந்து கிடச்சிருக்கு. இப்போ நம்ம சாதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். சட்டி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு கட கலர் மாறும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு வரமிளகா. இது கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்க மாங்காவை சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு உப்பு. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தாளிக்கும் போது கடு கடலை இருந்தால் நீங்கள் கடலை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து கடலை இல்லாததுனால நான் வந்து கடலை சேர்க்கலை. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் காரத்துக்காக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை வந்துட்டு ரெண்டாக கிள்ளி போட்டிருக்கேன், பெருசாக இருந்ததுனால. நல்லா அந்த எண்ணெயிலே மாங்காய் வந்து நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டோம்னா கலர் மாதிரி துருவி இருக்கிறதுனால மாங்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதுக்கப்புறம் கலர் மாறினதுக்கப்புறம் லேசாக வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். மாங்காய் சாதம் இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சாப்பாடு வடிச்சிருக்கேன், ஆறுனதுக்கப்புறம் நம்ம கிளறி விடலாம். சாப்பாடு நல்லா ஆறிடுச்சு, மாங்காவும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து சாப்பாடு வந்துட்டு ஒரு தட்டில் வந்து போட்டு நான் வந்து ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மாங்காயில் சேர்த்துக்கலாம். சாப்பாடு வந்து லைட்டாக கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு, அதனால் கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இல்லாமல் லைட்டாக அப்படி உடச்சி விட்டு உடச்சி விட்டு இப்படி கிண்டி விட்டுக்கலாம். எனக்கு இந்த சாதம் கிளறும் போது எங்கள் அம்மாச்சி ஞாபகம் வந்து, அவங்க தான் எனக்கு வந்து ஸ்கூ நான் ஸ்கூலுக்கு போகும்போது எனக்கு வந்து இப்படிலாம் வந்து கிண்டி கொடுப்பாங்க. கேரட் சாதம், முட்டை சாதம், பீட்ரூட் சாதம் இதெல்லாம். இப்போ வந்து நானே வந்து இந்த மாதிரி சாதம்லாம் நானே செய்கிறேன், எங்கள் அம்மாச்சி சொல்லி கொடுத்ததெல்லாம். சாப்பாடு எல்லாமே உப்பு மட்டும் லைட்டாக கம்மியாக இருந்துச்சு, லைட்டாக உப்பு மட்டும் போட்டு கிளறி விட்டேன். தம்பி அழுகுறான்னு நினச்சேன், வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கான் அப்படி கத்தி கத்தி அவனா. மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி வந்துட்டு மாங்காய் சாதம் நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்றத எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் எல்லோரும் மாங்காய் சாதம் சாப்பிட போகிறோம்.
தம்பிக்கு வந்துட்டு ஏன் பேர் வைக்கல அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோவும் நான் வந்து போட்டுட்டேன். தம்பிக்கு பேர் செலக்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நாங்க வந்துட்டு பேர் செலக்ட் பண்ணியிருக்கோம். என்ன பேருன்றதை நான் சொல்ல மாட்டேன், அது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோல வந்துட்டு போடுறேன்.
இல்லை, செலக்ட் பண்ணல, சூஸ் பண்ணியிருக்கோம்.
ஆ ஆ இப்படிதான் இதுக்கு முன்னாடி ஒரு நாலு நிமிஷம் பேசிட்டேன், கொஞ்சம் கோளாறு ஆயிடுச்சு, திரும்ப வந்துட்டு அதனால பேச வந்ததே மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முருகன் பேர் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்ததுனால நிறைய பேர் வந்துட்டு எனக்கு வந்து முருகன் பேர் தான் சொல்லியிருந்தீங்க.
அதில் வந்து நீங்கள் சூஸ் செலக்ட் பண்ணி சொல்லணும். <laughs>
அதே போல மாமா வந்து மாமாவுக்கு வந்துட்டு தூய தமிழ்ல தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தனால அது மாதிரியும் வந்துட்டு எனக்கு வந்து பேர் சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. ஒரு ஒரு பேரையும் பார்க்கும் போதெல்லாம் ஆஹ் இந்த பேர் நல்லா இருக்கா, அந்த பேர் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்துட்டு சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டே இருந்தோம். ஆனா அதுல இருந்து வந்துட்டு எங்களால வந்துட்டு ஒரு கொஞ்சம் பேர் மட்டும் தான் செலக்ட் பண்ண முடிஞ்சது. உம் என்னன்னா நம்ம ஃபேமிலிலே வந்து எல்லாத்துக்கும் வந்து முருகன் பேர் இருக்கு. எங்க தாத்தா பேர் வந்து சுப்பிரமணியன், எங்க அப்பா பேர் வந்து குமரன், எங்க சித்தப்பா அப்பாவோட தம்பி இறந்து போயிட்டாங்க அவங்க, அவங்க பேர் வந்துட்டு சரவணன், ச தம்பி பேர் வந்து சரண். அதனால வந்துட்டு ஆஹ் தம்பிக்கு வந்துட்டு முருகன் பேர்ல வைக்கணும் அப்படின்ட்டு அதனாலதான் வந்துட்டு சொல்லியிருந்தோம். அப்புறம் வந்துட்டு ஆஹ் என்னன்னா த தம்பி ஒரு பேர் சொல்லியிருந்தான் சரண். ஏன்னா அவங்க சைட்ல இருந்தானே வைக்கணும். ஃபர்ஸ்ட் மாமா சொன்ன பேர் என்ன அப்படின்னா, அவர் மொத மொத நான் கன்சீவா இருக்கும் போதே சொன்ன பேர் என்னன்னா நலன்னு சொல்லி தான் வைக்கணும், பையன் பிறந்தா நலன்னு தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனா பையன் தான் பிறந்தான், இருந்தாலும் எங்களால அந்த பேர் வந்து வைக்க முடியல. அதனால மாமாவுக்கு பிடிச்ச பேர் என்னன்னா ஆதிரன். ஆஹ் அம்மா சைடு தான் வந்து பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்ததுனால மாமா வந்து சரி அவங்க சைடுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால சரி அவங்க சைடு என்ன பேர் வைக்கிறாங்கன்னு பார்க்கலாம்னா சரண் வந்து ரொம்ப நாளா தேடி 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 வந்துட்டு ஆத்விக் அப்படின்னு சொன்னா, நம்ம கமெண்ட்ஸ்லயுமே வந்துட்டு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க ஆத்விக் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்துட்டு ஆத்விக் சொன்னா, அப்புறம் திரும்பி எல்லாரும் ஃபேமிலியில பேசி வந்துட்டு இல்ல ஆத்விக் வேண்டாம் வேற பேர் ஏதாவது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. மாமா சொன்ன பேரு யா ஆதிரன் மாமா சொன்ன பேரு, சரண் சொன்ன பேர் வந்து ஆத்விக்கு. சித்தி வந்துட்டு சித்தி ஸ்டார்டிங்லேயே வந்து சொல்லியிருந்தாங்க மகி யதுஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுலேயே ஷா வருதுன்னு மாமா வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
விஸ்ஸு.
அஹ் அப்புறம் வந்துட்டு அம்மாவுக்குமே வந்துட்டு அம்மாலாம் என்ன பேர் சொன்னாங்க, அம்மாவுக்கும் பிரியங்காவுக்கும் வந்து மகிழன்னு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நீங்க சொன்ன பேர் தான் இது எல்லாமே வந்துட்டு. அப்புறம் வேணாம் அப்படின்னு அதுக்கப்புறம் சித்தி வந்து மகி ம மகி எதுஷன்றதை எடுத்துட்டு அவங்க வந்து விசாகன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நாங்க வந்து எடுத்திருந்தோம். எங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்த பேர் தான். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு மூணு பேர் மட்டும் செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு ஒரு மூணு பேர் மட்டும் நாங்க வந்து நாங்க நீங்க நீங்க சொன்ன பேர்ல இருந்து நாங்க ஒரு மூணு பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம்.
அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். அதனால மூணு பேர் என்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஜெய் விசாகன், அப்புறம் வந்துட்டு ருத்ரன், அப்புறம் இன்னொரு பேர் என்ன மாமா?
ஐயோ, யாழினியனா?
இதுக்கு முன்னாடி நான் வந்து சொன்ன பேரை விட்டுட்டு சொன்னாரு.
ஆமாம்,
ருத்ரன், ஆஹ் ருத்ரன், ஜெய் விசாகன், அப்புறம் என்னது மாமா
தெரியல சானா.
பார்த்தீங்களா? ஏதோ ஒரு மூணு பேர் வந்து நாங்க செலக்ட் பண்ணி நாங்களும் சொல்லி பேசிட்டு தான் இருந்தோம். கிட்டத்தட்ட நிறைய பேரு. மூணு பேர் என்னன்னா ஆதிரன், ருத்ரன், ஜெய் விசாகன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஒரு மூணு பேர் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த மூணு பேர்ல இருந்து நீங்க வந்துட்டு அதுல இருந்து ஒரு பேர் வந்து எனக்கு செலக்ட் பண்ணி சொல்லுங்க. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த பேரை வந்து நான் வந்து தம்பிக்கு வந்து சூஸ் பண்ண போறேன்.
ஏன்னா மூணுமே வந்து முருகன் பேர் தான்.
ஆமா, மூணுமே வந்து முருகன் பேர் தான். எனக்கு அதுல ஒரு சந்தோஷம். நான் சொன்னதுக்காக நீங்க வந்து எவ்வளவோ பேர் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்துட்டு முந்தா நேத்து கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நான் அப்ப சொன்ன வீடியோவை இப்ப எடுத்து வந்து ஆஹ் எனக்கு அந்த பேர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னமோ தூய தமிழை நல்லா சொல்லியிருந்தாங்க. அதை நான் வந்து கமெண்ட்ஸ்ல நெக்ஸ்ட் வீடியோல கூட அதை நான் படிச்சுட்டு கூட நான் வந்து சொல்றேன். எனக்கு அந்த பேருமே வந்து பிடிச்சிருந்தது. அதனால இந்த மூணு பேர் ஆதிரன், ருத்ரன், ஜெய் விசாகன், இது மூணு பேர்ல வந்துட்டு ஒரு பேர் வந்து நீங்க வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அதை தான் நான் வந்து சூஸ் பண்ண போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே ஒரு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. பாய்.